பரிதிமாற் கலைஞர் வி.கோ. சூரிய நாராயண சாஸ்திரி. வி.கோ. சூரிய நாராயண சாஸ்திரி இவர் வந்து மதுரை அருகே வந்து பிறந்தார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் வந்து தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். தமிழின் மீது சமஸ்கிருதம் கொண்டிருந்த செல்வாக்கை அடையாளம் கண்ட தொடக்க கால தமிழ் அறிஞர்களில் வந்து இவர் ஒருவர். அப்புறம் இவருக்கு அந்த தமிழின் மீது பற்று கொண்டதன் காரணமாக இவரோட பேரை பரிதிமாற் கலைஞருங்கிற தூய தமிழ் பெயரை வந்து சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்றும், எனவே அது சென்னை பல்கலைக்கழகம் வந்து தமிழ் மொழியை ஒரு வட்டார மொழி என அறிவிக்கக்கூடாது அப்படின்னு முதல் முதலாக வந்து வாதாடி இருக்கிறாரு. அப்புறம் வந்து இவர் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இவர் வந்து 14 வரிச்செயுள் வடிவத்தை வந்து தமிழுக்கு வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாரு. அப்புறம் மேலும் இவர் நாவல்களையும் நாடகங்களையும் அதிக எண்ணிக்கையிலான அறிவியல் கட்டுரைகளையும் எழுதினார். அவர் வருந்தத்தக்க முறையில் வந்து 33 ஆண்டுகளே நிறைவு பெற்றிருந்த அவர் இளம் வயதிலே வந்து இயற்கை எய்தினார்.